கொட்டி முழங்கிட முத்தூரில் தேவி நின்றாள். போரில் மகிஷாசுரனை வென்றாள். எட்டு கைகளிலே கத்தி கேடயம் அம்புகள் தாங்கி.
எல்லாருக்கும் வணக்கம். ஆனி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமையில் நம்ம இருக்கோம் இன்றைக்கி. இந்த ஆனி மாதம் முழுவதுமே ரொம்ப சிறப்பாக வந்து நமக்கு கடந்ததுக்கு இறைவனுக்கு நன்றி சொல்லிடுவோம். வெள்ளிக்கிழமைனாலே நம்ம நிலைவாசல் வந்து தொடச்சி நமக்கு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுங்கிறது ஐதீகம். அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நிலைவாசலில் தான் குலதெய்வமும் நம்மளுடைய மகாலட்சுமி தேவியும் இருப்பாங்க. அவங்கள வீட்டுக்கு வர வைக்கிற விதமாக வந்து நம்ம வந்து மஞ்சள் குங்குமம், மகாலட்சுமி பாதம் இதை எல்லாமே போட்டு அவங்கள வந்து வரவேற்போம். அதில் இடது கால் கீழ் நோக்கியும் வலது கால் மேல் நோக்கியும் இருக்க மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து மகாலட்சுமி வலது கால் வச்சு உள்ளே வர மாதிரி ஒரு ஐதீகம். இது வந்து எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வாசலில் எலுமிச்சம்பழம், உப்பு இந்த திருஷ்டிக்காக வைப்போம். இது மட்டும் இல்லாமல் சில விஷயங்கள் வந்து நம்ம குலதெய்வம் வந்து தாண்டி தான் மற்ற விஷ தெய்வங்கள் எல்லாம் நம்மளை உள்ளே வரும். அப்போ நிலைவாசல் நம்ம நல்லா கவனித்தோம்னா மற்ற தெய்வங்களும் நம்ம குலதெய்வத்தோட அனுமதியோடு நம்மளை வந்து பாதுகாப்பாங்கங்கிறது ரொம்ப நம்பிக்கை. இது எனக்கு நிறைய தடவை நடந்திருக்கு. இது மூலமாக நிறையா அனுபவிச்சிருக்கேன். நிலைவாசலை நான் என்றைக்கு வந்து ச பூஜை பண்ண ஆரம்பித்தேனோ அன்னையிலேருந்து எனக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு. உங்களுக்கும் அப்படி இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் எப்படி நிலைவாசலை வந்து பராமரிப்பீங்க, எப்படி வந்து சுத்தம் செய்வீங்கிறதையும் சொல்லுங்கள். நான் எப்போவுமே பூ வச்சுருப்பேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உருளி வந்து நான் வைப்பேன். உருளி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி விட்டு மொதல் பூ மட்டும் தான் போட்டு வச்சிட்ருந்தேன். அதுக்கப்புறம் இந்த ஜலதீபம்ங்கிறது ஒன்று ஏற்றுவாங்க. அது வந்து ரொம்ப விசேஷம். கார்த்திகை தீபத்தன்னைக்கு நான் ஜலதீபமும் ஏற்றுவேன். இப்போ வந்து நான் டே வாரம் வாரம் வந்து ஏற்றுற மாதிரி நான் பழகிட்டேன். அந்த உருளிலே வந்து துளசி மாட தீபத்துக்கு மேலே அந்த குபேர தீபத்தை வச்சு பச்சை திரி போட்டு நான் வந்து விளக்கு ஏற்ற ஆரம்பிச்சிருக்கேன். வாசலில் விளக்கு ஏற்றிட்டு தான் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து விளக்கு ஏற்றணும். துணை விளக்கை கொண்டு நான் வந்து இந்த குபேர தீபத்தை வந்து வாசலில் ஏற்றி வச்சுட்டேன். அதே மாதிரி வலம்புரி சங்குங்கிறதும் என் பூஜை அறையில் ரொம்ப முக்கியமான ஒரு இடம். அதுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன். அதுக்கும் பன்னீர் விட்டு வச்சாச்சு. நெய் வந்து புதுசாக வாங்கினனால அந்த நெய்யை வச்சு மொத மொத இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறனால அந்த நெய்யால் நான் வந்து சாமிக்கு வந்து விளக்கு ஏற்றினேன். மற்ற நாட்களில் நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி உப்பு தீபத்துக்கு உப்பு எடுத்து வச்சு அது மேலே விளக்கு வச்சு அதில் அச்சதையை போட்டு அதுக்கப்புறம் மேலே விளக்கு வச்சு அதில் நெய் விட்டு அதுக்கப்புறம் தான் ஏற்றணும். அச்சதைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது இந்த மகாலட்சுமிக்கு நம்ம மரியாதை செலுத்துகிற விதமாக மகாலட்சுமி பிடிச்ச உப்பு, நெய், அச்சதை இது எல்லாமே வந்து நம்ம கரெக்டாக வச்சு ஏற்றணும். இந்த உப்பு தீபம் வந்து டே தினமும் ஏற்றணுங்கிற அவசியம் இல்லை. அப்புறம் சாம்பிராணி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக போடணும். நேற்று வந்து கப் சாம்பிராணி ஒன்று வாங்கியிருந்தேன். அதில் நிறைய மூலிகைகள் வந்து சேர்த்துருக்கதா போட்டிருந்தது. யூஸ் பண்ணி பார்க்கலான்னு வாங்கினேன். அதில் எல்லா இருக்கிற பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா திருஷ்டிகள் அகல தான் வந்து கண்டிப்பாக இருக்குது. அதனால் இதை வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாவே இருக்குது. அதே மாதிரி பைனாப்பிள் ஃப்ளேவரில் ஊதுபத்தி ரொம்ப மணமாக இருக்கும். இது ஏற்றி வச்சா ஈவினிங் வரைக்குமே அந்த பூஜை அறை ஃபுல்லாக கம கமன்னு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துணை விளக்கை கொண்டு நான் வந்து சாம்பிராணி இதெல்லாமே வந்து ஏற்றி வச்சுருக்கேன்.
சாம்பிராணி போட போட தான் நம்ம வீட்டுக்கு வந்து நல்லது வந்து நடக்கும், திருஷ்டிகள் வந்து அகலும். இது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி நாட்டு சர்க்கரை வந்து யூஸ் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி வந்து பிரசாதத்துக்கு. ஏன்னா நாட்டு சர்க்கரை வந்து சாமிக்கு வந்து ரொம்ப பிடிச்சமானது, வெல்லம் இதெல்லாமே பிடிக்கும். அதனால வந்து நாட்டு சர்க்கரை வந்து இன்றைக்கி வச்சு சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் படைச்சி திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் எப்பவும் போகிற கோயிலுக்கு போயிருக்கேன். மகாசக்தி மாரியம்மன் கோயில். இங்கே விநாயகர், முருகர் எல்லாருமே இருப்பாங்க. இந்த கோயிலுக்கு போய் நான் நிறைய வந்து பலன் அடைஞ்சிருக்கேன். இவங்களை துர்க்கை அம்மனுக்கு வந்து நான் ராகுகால பூஜைக்கு வந்து அடிக்கடி கலந்துருக்கேன், நிறைய வந்து செஞ்சுருக்கேன், பூஜை பண்ணியிருக்கேன், நிறைய பலன் அடைஞ்சிருக்கேன். அவங்க என்ன நான் அவங்களுக்கு செஞ்சதை விட அவங்க எனக்கு நிறைய செஞ்சுருக்காங்கங்கிறது தான் உண்மை. சிகப்பு திரி போட்டு இன்றைக்கி அம்மனை வந்து நான் வணங்கியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வாரம் வாரம் போகணும் அப்படிங்கன்னு நினச்சிட்ருக்கேன். ரொம்ப நாளாக ஆச்சு போய், இப்போ நான் திரும்ப ஆரம்பிச்சிருக்கேன். துர்க்கை அம்மனுக்கு ரொம்ப பிடிச்ச மஞ்சள் குங்குமம் வந்து வச்சாச்சு. அந்த கேலண்டர் ஷீட்டில் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் வந்தது. எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக நான் அதை ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் ஏற்றிட்டு சாமியை நல்லா கும்பிட்டுட்டேன். பக்திங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் வெறும் விளக்கு மட்டும் ஏற்றி சாமி கும்பிட்றதா நான் நினைக்கலங்க. ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா நானும் வந்து எது வேணும், எனக்கு குழந்த வேணும், எனக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு தான் புலம்புறதுக்காக தான் கோயிலுக்கு போகிற இடமா நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் போக போக பார்த்திங்கன்னா நம்ம மனசு வந்து அப்படியே மாறுறதை நான் உணர்ந்தேன். எனக்கு எதுவுமே வேணாமா, நீ மட்டும் கூட இருந்தால் போதும், எனக்கு யார் கைவிட்டாலும் நீ கைவிடாத, உன் காலை தவிர வேறு யார் கால்லையும் நான் உழுவக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வந்துடும் பக்தி மூலமாக. நம்ம கஷ்டப்படும் போது இது வேணும் அது வேணும்னு வேண்டும் போது கூட அந்த நல்லது நடந்திருக்காது. நம்ம மனசில் இந்த மாற்றங்கள் வரும்போது எதுவுமே வேணான்னு நினச்சிட்டு நீ மட்டும் போதும் அப்படிங்கும்போது தான் நமக்கு எல்லாமே கிடைக்கும். கேட்காதது கூட கொடுப்பாங்க. எனக்கு வேலை கிடைச்சது, வீடு கட்டினது, எனக்கு குழந்த வந்தது, எல்லாமே வந்து கடவுளோட அருளால் தான். அதில் இந்த கோவிலும் ஒன்று. நான் வந்து இன்னும் நிறைய கோவிலை பற்றி சொல்லணும். முக்கியமாக அதில் முத முதல்ல நான் போய் கையெடுத்து வணங்கின கோவிலை பற்றி நான் நான் தனியாக வீடியோ போடுறேன். இந்த அம்மன் துர்க்கை அம்மன் ராகுகால பூஜையில் போய் நான் பண்ணும்போது எனக்கு நிறைய மாற்றங்கள் நடந்துச்சு. பூ விழும், அவங்களே வந்து கர்ப்பமாக இருக்க மாதிரி எனக்கு காட்சி தந்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய நல்லது நடந்திருக்கு எனக்கு. யாருன்னே தெரியாதவங்க வந்து நமக்கு வந்து ஆறுதல் சொல்லுவாங்க, நமக்கு வளையல் போட்டு விடுவாங்க. அந்த மாதிரிலாம் எனக்கு நிறைய நடந்திருக்கு. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.